ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஆர்எம் ஃபேஷனில் பார்க்க போகிறது ஒரு ஹேங்கிங்ஸ்க்கான வீடியோ தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா பிரைடோட ப்ளவுஸ் வந்துட்டு நல்லா ஹெவி ஒர்க்காக கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி லைன் லைன் ஒர்க் போட்டு ஃபுல்லாகவே பீட்ஸ் ஒர்க் வச்சு கேட்டிருக்காங்க. ஸோ அவங்களோட ப்ளவுஸில் வந்துட்டு நம்ம எப்படி இன்றைக்கி ஹேங்கிங்ஸ் வந்து மேக் பண்ணுறோம், இதுதான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோமே. இதுக்கு நான் இன்றைக்கி எடுத்திருக்க மெட்டீரியல் பார்த்திங்கன்னா ரெட்டில் வந்து கிறிஸ்டலில் வர ஹேங்கிங்ஸ் எடுத்திருக்கேன். அதே மாதிரி ட்ராப் டிசைனில் எடுத்திருக்கேன். அதே மாதிரி கோல்டில் வந்துட்டு ரவுண்டு டிசைனில் எடுத்திருக்கேன், கிறிஸ்டலில் சேம். இதுக்கு வந்து நான் வந்து இன்றைக்கி ப்ரீமியமான சுகர் பீட்ஸ் தான் நம்ம யூஸ் பண்ணுறோமே. ஃபஸ்ட் வந்து ஃபைவ் சுகர் பீட் எடுத்துக்கிறேன். இந்த டிசைன் நம்ம மேக் பண்ணுறதுக்கு ஒரு கிறிஸ்டலில் வர ரவுண்டு ஹேங்கிங்ஸ் பீட் எடுத்துக்கிறேன். ஹேங்கிங் பீட் எடுத்து போட்டாச்சு. இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா மூணு சுகர் பீட் எடுத்துக்கிறேன். மறுபடியும் மூணு சுகர் பீட் எடுத்துகிட்டு ஒரு ட்ராப் டிசைனில் இருக்க ரெட் கலரில் இருக்க ஹேங்கிங் பீட் எடுத்து லோட் பண்ணிக்கிறேன். எட்ஜஸில் ஒரு சுகர் பீட் வச்சு நம்ம கொடுத்துக்கணும் ஃபினிஷிங்கில். இப்போ இது பார்த்திங்கன்னா பார்த்திங்கன்னா தெரியும் எவ்வளோ அழகாக எவ்வளோ நீட் ஃபினிஷிங்கில் வருது பாருங்கள், ஒரே சைஸில். இப்போ நம்ம இந்த லாஸ்ட்டாக வர சுகர் பீடை வந்து நகர்த்திட்டு இந்த கிறிஸ்டல் பீட்ஸ்லேருந்து நீடியலை ரிட்டனில் கொடுத்து கீழே வந்து ஃப்ரேமுக்கு கீழே இந்த மாதிரி நம்ம த்ரெட்டை வந்து பொறுமையாக இழுக்கணும். மேக்ஸிமம் ஹேங்கிங்ஸ் போடுறதுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன சுகர் பீட்ஸ் எல்லாம் லோட் பண்ணுறதுக்கு நமக்கு நம்பர் டென் நீடியல் தேவைப்படும். நீடியலோட நம்பர் பார்த்திங்கன்னா நம்பர் டென்னு எம் பண்ணுறோம் இல்லையா, அதே மாதிரி தான் இருக்கும் நீடியலு. பட் நம்பர் வந்து டென் வந்து கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு சூட்டபுளாக. பார்த்திங்கன்னா தெரியும் ரொம்ப சின்னதாக இருக்கும் நீடியலு. அதில் தான் நம்ம இந்த மாதிரி சுகர் பீட்ஸு, ஹேங்கிங் பீட்ஸு எல்லாமே நம்ம லோட் பண்ண முடியும். அதேமாதிரி நம்ம ஹேங்கிங் வந்து இந்த மாதிரி நம்ம லோட் பண்ணி ஒர்க் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு கப்லையோ இல்லை போர்டாலேயோ வச்சு நம்ம யூஸ் பண்ணும்போது நமக்கு ஈஸியாக வந்து ஹேங்கிங் பீடு வந்து நம்ம எடுத்து லோட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அடுத்த லைனும் ஈஸியாக லோட் பண்ணியாச்சு.
பொறுமையாக சிக்கு இல்லாமல் இழுக்கணும். ரொம்ப ஸ்பீடாகவும் இழுத்திங்கன்னா த்ரெட் வந்து எதனா சிக்காயிடுச்சுன்னா ஹேங்கிங்ஸை நம்ம மறுபடியும் பிரிச்சுட்டு போடுற மாதிரி ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்கள் சேனல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.